என்ன பாட்டி பேசவே மாட்டீங்க? வீட்டுக்கு வரும்போது அவ்வளோ சொன்னீங்க, எதுவுமே பேச மாட்டீங்க.
கால் வலி, எனக்கு முட்டி வலி.
அப்படியா? ஆ
இது விட்டு எத்தனை இடத்துல அவன் பஸ்ஸு வர்றது கூட ஒன்று ஒரு கண்ணு பார்வை ராஜா.
அப்படியா? ஆ வண்டியில் வண்டியில் கூட்டின்னு வர சொன்னேன்ல நான், நடந்து வந்தீங்களோ? Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லா தளபதி ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சிருக்கேன். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்மளோட முதல் வீடியோ இது. ஸோ ரொம்ப பாசிட்டிவாக ஆரம்பிக்கணும்னு நினச்சேன், அதே மாதிரி ரொம்ப பாசிட்டிவாகவே நடந்திருக்கு. ஸோ ரீசெண்டாக நம்ம வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாங்கள் பண்ணுற நிறைய வெல்ஃபேர் ஆக்டிவிட்டீஸ், வெளியே நம்ம மக்கள் இயக்கம் பண்ணுற எல்லா ஆக்டிவிட்டீஸும் மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கேன். ஸோ ரீசெண்டாக எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு நாங்கள் ஒரு வீட்டில் ஃபேன் வாங்கி கொடுத்தோம். அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வீடு, குடிசை வீடுகள், கஷ்டப்படுற வீடுகள்லாம் நம்ம முன்னாடியே போய் செலக்ட் பண்ணி அதோட part one part two video போடுறேன், பார்க்கலாம்னா போய் பாருங்கள். செலக்ட் பண்ணி அந்த வீட்டுக்கெல்லாம் நிவாரண நிதியாக பார்த்தீங்கன்னா மக்கள் இயக்கம் சார்பாக, நாங்கள் வில்லியோகம் சார்பாக பார்த்தீங்கன்னா எல்லா வீட்டுக்கும் ஆயிரம் ரூபா கொடுத்தோம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நிறைய பேர், நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், விஜய் ஃபேன்ஸாக இருக்கட்டும், நிறைய பேர் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாங்க, நல்ல விஷயம் பண்ணீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆனால் அந்த வீடுகள்லாம் அந்த மாதிரி நம்ம கவரேஜ் பண்ணியிருந்தோம், எல்லாமே மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து தான் உங்ககிட்ட காமிச்சிருந்தோம். ஸோ பார்க்குறவங்களுக்கும் அது ரொம்ப ரொம்ப ஃபீல் ஆகிடுச்சு, நல்ல விஷயம் பண்ணீங்க. ஏன்னா அங்கெல்லாம் கவர்மெண்ட் இறங்கி பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் இறங்கி பண்ணதில் கேட்டு நம்பர் வேறு கொடுத்துட்டு வந்தீங்கன்னு சொல்லி நிறைய பாராட்டுகள் வந்து நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கும் போது ஏதாவது வீடியோ போடும்போது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கணும், நல்ல விஷயமா இருக்கணும்னு நினச்சேன். அப்போ தான் தளபதி விஜய் என்ன நீங்கள் பார்த்துருப்பீங்க, நெல்லை தூத்துக்குடி மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அவர் கையாலே பார்த்தீங்கன்னா எல்லாரும் உட்கார்ற இடத்துக்கே போய் நிறைய பொருள்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க, நிவாரண நிதி கொடுத்தாங்க. ஸோ அதோட ஃபுல் வீடியோஸ், அதாவது நீங்கள் அங்கங்கே நிறைய வீடியோஸ் மீடியாலெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒஃபிஷியலாக நிறைய நிறைய கண்டென்ட் நம்மக்கிட்ட இருக்குது, அதெல்லாம் மொத்தமாக நம்ம சேனலில் வருது. ஸோ எடிட்டிங் ப்ராசஸ்லாம் முடிச்சு அதை உங்ககிட்ட கொண்டு வந்து சார், அதுதான் முதல் வீடியோ போடலாம்னு நான் நினச்சேன். ஸோ அதோட வீடியோஸ் ஃபுட்டேஜ் இன்னும் ரெண்டு மூணு நமக்கு கிடைக்க வேண்டியது இருக்குது. அதனால் அது வந்துட்டக்கப்புறம் உங்களுக்கு எடுத்து கொண்டு வந்து சேர்க்கலாம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நியூ இயர் அன்னைக்கு ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் என்ன மீட் பண்ண வந்திருந்தாங்க. அதோட வீடியோஸ் கிளிப்பிங்ஸ் போடுறேன் பாருங்கள். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறாரு ஒருத்தர், அவர் வந்து ஆட்டோ டிரைவர், அவரோட பொண்ணோட வந்திருந்தாங்க. அப்புறம் வயசான ஒரு நாலஞ்சு பேர், ஒரு ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. அவங்க என்ன கஷ்டப்படுறாங்கன்னு நம்மளால சொல்ல முடியாதுன்னா அந்த அளவுக்கு அவங்க பேசும்போது வருத்தமாக இருந்தால் அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் வந்திருப்பாங்க. ஒன்றாந்தேதி அதுமா வந்தாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி நிவாரணம் கொடுக்கும்போது அந்த ஏரியாவில் போய் ஆய்வு செய்ய போயிருந்தோம், எங்கள் நிர்வாகிங்க எல்லாருமே சேர்ந்து கிழக்கு பகுதி தலைமை சார்பாக. அப்போ அவங்க வீடெல்லாம் பார்த்துட்டு வரும்போது அங்கே ரெண்டு மூணு பேர் நம்மகிட்ட வந்து பேசுனாங்க, இந்த வீட்டில் இருந்தது, இங்கே போகாதீங்க, இங்கெல்லாம் அவ்வளோ பாதிப்பு இல்லை, சும்மா இதுக்கு நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், அதனால் கஷ்டப்பட்டவங்களுக்கு பண்ணுங்கன்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் நம்மளை அங்கே கைட் பண்ணாங்க. ஸோ அவங்களும் வந்திருந்தாங்க கூட. வந்துட்டு அவங்ககிட்ட என்ன திடீர்னு சடனாக வந்திருக்காங்க. எப்போவுமே நம்ம ஆஃபீஸுக்கு, விஜயன் ஆஃபீஸுக்கு பார்த்தீங்கன்னா மன்றம் திறத்து திறக்கிறதுக்காக நிறைய பேர் வருவாங்க, பசங்க நிறைய பேர் வருவாங்க மன்றம் திறக்கிறதுக்கு. வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸ் மீட்டிங், எங்கள் மீட்டிங் எல்லாம் இங்கே நடக்கும். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து வந்துருக்காங்க. யாருமே தளபதி ஃபேன்ஸ் யாருமே கிடையாது, எல்லாம் ஜனங்க, பொதுமக்கள். ஸோ ஒருத்தர் ஆட்டோ ஓட்டுறாரு, ஒருத்தவங்க வந்து இந்த துப்புரவு பணியில் இருக்காங்க, ஒருத்தவங்க வீட்டு வேலை செய்கிறாங்க. அந்த வயசானவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க கிடையாது, அவங்க தனியாக தான் இருக்காங்க. ஒருத்தவங்களுக்கு காது கேட்காதுன்றாங்க, ஒருத்தவங்களுக்கு பசங்க இருந்தும் இல்லாத மாதிரி. அவங்களாம் அவங்களோட கஷ்டங்கள் நிறைய என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. நானும் யோசிச்சு என்னடா அதுன்ட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருக்குது, எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் நிறைய நல்ல விஷயம் பண்ணுறதை நாங்கள் பார்த்தோம், முடிஞ்சால் எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ ஒன்றாந்தேதி அதுமா நம்ம கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. நம்ம விஜய் அண்ணனை நம்பி வந்திருக்காங்க, நம்மளை நம்ம ஏதாவது பண்ணுவோம்னு நினச்சி வந்திருக்காங்க. ஸோ அதனால் நாங்கள் எதுவுமே யோசிக்கல. நாங்கள் வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி தலைமை சார்பாக, எங்கள் நிர்வாகிகள் எல்லாம் சார்பாக பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே நிவாரண நிதி. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த பெஞ்ச மழை புயலில் தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு ஆட்டோலாம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் முங்கி ஆட்டோ எடுக்கிறதுக்கு ஷெட்டில் விட்டுருக்காங்க, ரெடியாக வரதுக்கு பத்து நாள் ஆகும்லாம் சொன்னார். ஸோ இம்மீடியட்டாக நம்மளால் முடிஞ்ச உதவி பண்ணணும்னு சொல்லி அவங்க அந்த வந்த எல்லாருமே கிட்டத்தட்ட பத்துலேருந்து பன்னெண்டு பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி தலைமை சார்பாக பார்த்தீங்கன்னா நிவாரண நிதி கொடுத்தோம். இது உதவின்னு சொல்லலாம், நிவாரண நிதின்னு சொல்லலாம். எல்லாருமே ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்து நம்ம அவங்க ரொம்ப சந்தோஷமாக வந்தாங்க. அவங்ககிட்ட கேட்டேன், அவங்க கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி இருக்காங்க வில்லிவாக்கத்தில். அவங்க கிட்ட கேட்டேன் எப்படி வந்தீங்கன்னு கேட்கும்போது என்னை பார்க்கறதுக்கு அவங்க நடந்தே வந்திருக்காங்க, அங்கேருந்து நடந்தே வந்திருக்காங்க. உங்களோட ஆஃபீஸ் இங்கே இருக்குன்னு சொன்னாங்க, அதனால நாங்கள் கேட்டு நடந்து வந்திருக்கோம் போது எனக்கு வியப்பாக இருந்தது, என்னடா இது இப்படி சொல்கிறாங்களே. நான் சொன்னேன், நீங்கள் என் நம்பர் நான் கொடுத்துட்டு தான் வந்தேன், என் நம்பர் தான் கொடுத்துருக்கேனே, நீங்கள் அங்கேருந்தே ஃபோன் பண்ணால் நாங்களே வந்திருப்போமே, இல்லை நான் உங்களை நேரில் பார்க்கணும்னு வந்தேன்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. உடனே நம்ம செயலாளர் பசங்கள்லாம் சேர்ந்து இம்மிடியட்டாக லோக்கல் ஆட்டோ பிடிச்சி அவங்க எல்லாருமே ஆட்டோவில் ஏற்றி ஆட்டோவில் அமுச்சு வச்சோம் நாங்கள். இது ஏன் நான் ஷேர் பண்ணுறேன்னா, இப்போ இந்த வருஷம் ஸ்டார்டிங்கே இவ்வளோ பெரிய நல்ல விஷயம் பண்ணதில் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சும்மா ஹாப்பி நியூ இயர்னு சொல்லி ஒரு டிசைன் பண்ணி போஸ்ட் அனுப்புறதை விட இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணேன் நான். எங்கள் நிர்வாகிங்க, எங்கள் அகில இந்திய பொதுச் செயலாளருக்கு அனுப்பிச்சோன்னா என்ன எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். நான் இது இரண்டாம் கட்டம்னு சொல்லி நாங்கள் போட்டோம். முதல் கட்டம் குடிசையில் இருக்கிற எல்லாருக்குமே கொடுத்த மாதிரி இது இரண்டாம் கட்டம்னு சொல்லி போட்டோம். நாங்கள் இப்போவும் சொல்கிறோம், நாங்கள் அரசாங்கம் கிடையாது, எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ண எங் ஆசை தான் எல்லாருக்குமே நல்லது பண்ணணுன்ட்டு. நான் எங்கள் நாங்கள் அரசாங்கம் கிடையாது, மக்கள் இயக்கம் சார்பாக எங்கள் சக்திக்கு எங்களால் என்ன முடியுமோன்றதை நாங்கள் இது வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு வீட்டில் ஃபேன் இல்லைன்னொன்னே யோசித்தேன், நம்ம வீட்டில் ஃபேன் இல்லைன்னா நம்ம எப்படி படுக்க முடியும், வாய்ப்பு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு வாரமாக அப்படி படுத்துட்டு இருக்காங்கன்னா அவங்களோட வலி நமக்கு புரிஞ்சுது. இமிடியேட்டாக அவங்களுக்கு ஃபேன் நம்ம பண்ணோம். அதோட வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கேன், நான் அந்த வீடியோட எண்ட்லேயும் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்மளால் டப்பு டப்புன்னு பண்ண முடிஞ்சுது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இப்போ எங்களால் பண்ண முடிகிற அளவுக்கு நாங்கள் மேக்ஸிமம் எங்கள் நிர்வாகி எல்லாருமே சப்போர்ட் பண்ணி நம்ம ஓரளவுக்கு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது பப்ளிசிட்டி கிடையாதுங்க, என்னோட எல்லா வெல்ஃபேர் ஆக்டிவிட்டியும் நம்ம ரோட் சைடு அம்பானிஸ் சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இது எதுக்குன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, எதுக்கு கொடி யூஸ் பண்ணுறீங்க, எதுக்கு அவரோட படம் யூஸ் பண்ணுறீங்க. நாங்கள் அப்படி தாங்க யூஸ் பண்ணுவோம். ஏன்னா எங்களோட அடையாளம் அவர், எங்களோட பிராண்டு விஜய் அண்ணன்றது எங்களோட பிராண்டு. இப்போ நாங்கள் ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு போயிடுவோம், வேற ஒருத்தரோ வேற ஒரு கட்சியை சார்ந்தவரோ வந்து எங்கள் முதுகுல நாங்கள் தான் பண்ணோம்னு சொல்லி ஸ்டாம்பு குத்துறதுக்கு நாங்கள் விட மாட்டோம்.
நாங்கள் தான் பண்ணோம், அந்த பசங்க எங்கள் டீம்னு சொல்கிறதுக்கு நாங்கள் விட மாட்டோம். நாங்கள் விஜய் அண்ணனோட மக்கள் இயக்கம் தான். தளபதி விஜய் அண்ணன் மக்கள் இயக்கம் வில்லிவாக்கம் சார்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நிறைய விஷயங்கள் பண்ணோம். அப்போலாம் சோஷியல் மீடியா பெருசாக ஆக்டிவாக இல்லை. அந்த டைமில் நாங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணோம். இங்கே வில்லிவாக்கம் மட்டும் இல்லாமல் காந்தி மண்டபத்தில் தங்குறவங்களுக்கு போர்வை, சாப்பாடு, வாட்டர் பாட்டிலாம் இங்கேருந்து எடுத்துகிட்டு போய் வேனில் எடுத்துகிட்டு போய் கொடுத்தோம் நாங்கள். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணோம். ஸோ இப்போ வர அப்டேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாத்துலையும் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ட்விட்டராக இருக்கட்டும், நம்மளோட யூடியூப் சேனலாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நாங்கள் ஏன் பண்ணுறோன்னா நாங்கள் நாங்கள் இதெல்லாம் பண்ணோன்றது தெரியணும் எல்லாருக்குமே. விஜய் அண்ணன் மக்கள் இயக்கம் சார்பாக நாங்கள் இதை பண்ணியிருக்கோம், விஜய் அண்ணன் சார்பாக நாங்கள் இதை பண்ணியிருக்கோன்றது எங்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே தெரியும். நாளைக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணீங்க, இது நடந்திருக்கு. இப்போது நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் ஃபேன்ஸ் நிறைய இடத்துல கிட்டத்தட்ட தேனிலெல்லாம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட கடன் அடைச்சிருக்காங்க. எத்தனை பேருக்கு தெரியும் இது? இதெல்லாம் நம்ம வீடியோ பண்ணி நம்ம எடுத்து வைக்கிறனால தான் தெரியுது. வருங்காலத்தில் வரவங்களுக்கும் தெரியணும் நம்ம இதை பண்ணியிருக்கோம். நாங்கள் எதுவும் டேக்ஸ் பணமோ அரசாங்கத்துலேருந்து பணமோ வாங்கி நம்ம இதெல்லாம் பண்ணல. நாங்கள் எங்கள் சொந்த உழைப்பு, எங்களோட இது, எங்களுக்கு விஜய் நான் வழி நடத்துகிறாரு. அவர் சொல்கிறாரு இதை பண்ணலாம், இதை பண்ணக்கூடாது, இப்படி பண்ணுங்க. எங்கள் அகில இந்திய பொதுச்செயலாளர் ஆனந்த் சார் கிட்ட நாங்கள் ஒரு விஷயம் சொன்னோன்னா அரை மணி நேரத்தில் வெயிட் பண்ண கேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு சார்கிட்ட பேசிட்டு சொல்கிறேன்ட்டு தளபதி கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அவர் என்ன சொல்கிறாரோ அது உடனே இமீடியட்டாக எங்கள் கிட்ட சொல்லுவார். ஸோ இது இந்த மாதிரி தலைவன் யாருக்கு கிடைப்பாங்க சொல்லுங்க பார்ப்போம். அவரோட ரூட், அவர் காட்டுற வழியில நாங்கள் போயிட்டே இருப்போம். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ அதனால மட்டும்தான், இது பப்ளிசிட்டிலாம் கிடையாது, அதனால மட்டும்தான் எல்லாமே நான் பதிவு பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் பேசின கருத்துக்கள் உங்களுக்கு ஏதாவது எதிர்மறையாக இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் என் கூட ஷேர் பண்ணலாம். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டார்டா டேக்கர் பாப்பாய். நான் உங்கள் ஹெச். நன்றி.